Tamil cinema வின் முன்னணி நடிகராக இருப்பவர் rajinikanth. இவர் ஆரம்ப காலத்தில் பஸ் கண்டக்டராக பெங்களூரில் வேலை செய்து கொண்டிருந்தார். பின்னர் நடிப்பின் மீது ஆர்வம் கொண்டு பிலிம் இன்ஸ்டிடியூட்டில் சேர்ந்தார். பாலச்சந்தர் இயக்கத்தில் அபூர்வ ராகங்கள் என்ற படத்தின் மூலம் tamil cinema வில் அறிமுகமாகி பின்னர் வில்லன் மற்றும் துணை நடிகன் என படிப்படியாக வளர்ந்தார். இயக்குனர் எம். பாஸ்கர் இயக்கத்தில் வெளியான பைரவி படத்தின் மூலம் ஹீரோவாக அறிமுகமாகி தனது தனி திறமையை வெளிப்படுத்தி மக்களின் மனதில் இடம் பிடித்தார். cinema வில் நடிப்பை தவிர இயக்குனராகவும் தயாரிப்பாளராகவும் உருவெடுத்தார். வெற்றி தோல்வி என்பது யாருக்கும் நிலையானது அல்ல. அவரவரின் சூழலுக்கு ஏற்ப மாறி மாறி வரும். அப்படி rajinikanth பல வெற்றி படங்களை கொடுத்திருந்தாலும் சில தோல்வி படங்களையும் கொடுத்துள்ளார். அப்படி rajini நடித்து வெளிவந்து தோல்வி அடைந்த படங்களை தான் பார்க்க போகிறோம். மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. காலா. கபாலி படத்தின் வெற்றிக்கு பிறகு இயக்குனர் ப. ரஞ்சித் இயக்கத்தில் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வெளிவந்த படம்தான் காலா. இப்படத்தை நடிகரும் rajiniயின் மருமகனுமான தனுஷ் தயாரித்திருந்தார். வழக்கமான rajiniயின் தோற்றத்தில் இருந்து வேறுபட்ட தோற்றம் மற்றும் கதையமைப்பில் கோளாறு காரணமாக அப்படம் தோல்வியை தழுவியது. அப்படத்தின் தோல்வி தனுஷின் வண்டர்பார் நிறுவனத்தையே மூட வைத்ததாக அப்பொழுது கோலிவுட் கிசுகிசுக்கப்பட்டது. தர்பார். பல வெற்றி படங்களை கொடுத்த இயக்குனர் ஏ ஆர் முருகதாஸின் இயக்கத்தில் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வெளியான திரைப்படம்தான் தர்பார். இப்படத்தில் கதையின் கிரியேட்டிவிட்டி படு மோசமாக இருந்தது. மேலும் கதையை rajiniயின் ஃபார்முலாவுக்கு ஏற்றது போல் அமைக்காமல் இருந்ததன் காரணமாகவும் இருவருக்கும் பெரும் தோல்வி படமாக அமைந்தது. அண்ணாத்த. இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு இயக்குனர் சிவாவின் இயக்கத்தில் வெளியான திரைப்படம்தான் அண்ணாத்த. இப்படத்தில் மீனா, குஷ்பு, கீர்த்தி சுரேஷ் பல முன்னணி நடிகர்கள் நடித்திருந்தனர். படத்தை இயக்குனர் சிவா கமர்ஷியலாக எடுக்க நினைத்து படு மொக்கையாக படம் எடுத்திருப்பார். சீரியல் பாணியில் எடுத்ததனாலும் திரைக்கதையில் தொய்வு ஏற்பட்டதன் காரணமாகவும் இப்படம் தோல்வி படமாக அமைந்தது. விடுதலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் இயக்குனர் கே. விஜயன் இயக்கத்தில் வெளியான விடுதலை திரைப்படம். rajini, சிவாஜி, மாதவி நடித்த இப்படம் ஒரு ஹிந்தி படத்தின் ரீமேக் ஆகும். இதுவும் தோல்வி படமாக அமைந்தது. ஸ்ரீ ராகவேந்திரா. rajiniயின் ஆஸ்தான இயக்குனர் எஸ். பி. முத்துராமன் இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான படம் தான் ஸ்ரீ ராகவேந்திரா. ஆன்மீகத்தின் மீது அவருக்கு அதிக அளவு நாட்டம் கொண்டதன் காரணமாக இப்படத்தில் நடித்தார். பாலச்சந்தர் தயாரித்த இந்த படம் பெரும் தோல்வியை தழுவியது. மாவீரன். இயக்குனர் ராஜசேகரன் இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் வெளியான படம்தான் மாவீரன். இப்படத்தில் rajinikanthிற்கு ஜோடியாக அம்பிகா மற்றும் ஜெயசங்கர், தேங்காய் சீனிவாசன், நாகேஷ் என மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே படத்தில் நடித்திருந்தனர். படத்திற்கு இளையராஜா இசையமைத்திருந்தார். இருந்த போதிலும் படம் தோல்வி படமாக அமைந்தது. பாபா.
rajini நடிகராக மட்டுமின்றி ஒரு தயாரிப்பாளராக மாறி அவர் எடுத்த படம் இரண்டாயிரத்து இரண்டில் இயக்குனர் சுரேஷ் கிருஷ்ணா இயக்கத்தில் வெளியான பாபா திரைப்படம். பாட்ஷா எனும் பிரம்மாண்ட வெற்றி படத்தை கொடுத்த இக்கூட்டணி இந்த படத்தால் பெரும் தோல்வி சந்தித்தார்கள். குசேலன். சந்திரமுகியின் பிரம்மாண்ட வெற்றிக்கு பிறகு இரண்டாயிரத்து எட்டில் இயக்குனர் பி. வாசு மற்றும் rajini இணைந்த படம் குசேலன். இப்படம் மலையாள படம் ஒன்றின் ரீமேக் ஆகும். மிகுந்த எதிர்பார்ப்பிற்கு மத்தியில் வெளியான படம் ரசிகரின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யாமல் தோல்வியை தழுவியது. லிங்கா. முத்து, படையப்பாவின் வெற்றியை தொடர்ந்து இரண்டாயிரத்து பதினான்கில் வெற்றி கூட்டணி இணைந்த படம் தான் லிங்கா. கே. எஸ். ரவிக்குமாரின் இயக்கத்தில் ஏ. ஆர். ரஹ்மான் இசையமைப்பில் உருவான இப்படம் கிளைமாக்ஸ் காட்சிகளில் ரசிகர்களுக்கு திருப்தி அளிக்கவில்லை என்பதால் பெரும் தோல்வியை தழுவியது. மேலும் நஷ்டத்தையும் ஏற்படுத்தியது. கோச்சடையான். ரஜினியின் இரு மகள்களும் டைரக்ஷன் மீது கொண்ட ஆசையினால் இருவருமே இயக்குனர் தான். அதில் இளைய மகள் சௌந்தர்யா rajinikanth இயக்கி இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு வெளிவந்த படம் தான் கோச்சடையான். இது ஒரு டைரக்ட் படமாக அமையாமல் அனிமேஷன் வடிவில் உருவாகியிருக்கும். படத்தில் இடம்பெற்றிருக்கும் வி எஃப் எக்ஸ் காட்சிகள் ஏதோ சிறுவர்கள் பார்க்கும் கார்ட்டூன் மாதிரி அமைந்ததால் ரசிகர்களால் இப்படத்தை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இப்படம் வணிக ரீதியாக பெரும் நஷ்டமடைந்து தோல்வியை ஏற்படுத்தியது. நன்றி, வணக்கம்.